ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி இல்லை, நேற்று வந்து சாம்பார் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, யூடியூப்பில் பணம் வந்திருக்கும், பணம் வரப்போவதாக இருக்கும், அதனால தான் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு அவன் அவங்க அவரை பற்றி நினச்சா கோவம் தாங்க வருது. நான் வந்து ஃபோனில் நானும் அவரும் பேசினதை பார்த்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, இவளுக்கு தான் வாய் ஓவரு, வாய் ஓவராக பேசுகிறேன்னா நான் அந்தளவுக்கு அனுபவிச்சிருக்கேங்க. உங்களுக்கே தெரியும். நான் காசு இல்லாமல் ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து எல்லாருமே நம்பர் கொடுக்க போய் ஹெல்ப் பண்ணீங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, அதெல்லாம் மறந்துட்டு எப்படிங்க நீங்கள் வந்து எனக்கு வாய் ஓவரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஆ அப்படி நான் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டு நீங்களாம் போட்டு விட்டு ஆ நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். ஆ அப்படி வாழ்ந்துட்டுருக்கும்போது இவர் வந்து நீ இன்னொருத்தங்க கூட இருக்கிற, ஆ எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு பேசும்போது எனக்கு கோவம் வருமா வராதாங்க? ஆ அவர் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசுவார். அப்போ நான் கோவப்பட கோவப்படக்கூடாதாங்க? நீங்களே சொல்லுங்கள், நான் கோவப்படக்கூடாதா? ம் அடுத்த மாதமும் எனக்கு பணம் வராது. உங்களுக்கு இது தெரியாது. பணம் இருந்தால் தான் கோவப்படணுமா? ம் கோவம் வரணுமா? கோவப்படுவாங்களா? ம் மானங்கிறது இல்லையாங்க? எனக்கு தன்மானம் இல்லையாங்க? அவர் என்னன்னாலும் பேசுவார். சரிங்க நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படிங்கிறீங்களா நீங்கள்? அவர் அவர் பேசினாலே எனக்கு எப்படி தெரியல, அப்படி ஒரு கோவம் வருது. எதுக்குமே லாக்கி இல்லைங்க. என் பிள்ளைக்கு ஒத்த துணி எடுத்து கொடுத்தது இல்லைங்க இது வரைக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் நினச்சிக்கோங்களேன், என் பிள்ளைக்குன்னு ஒன்றும் வாங்கி கொடுத்ததில்ல, எனக்குன்னு ஒன்றும் செஞ்சதில்லை. ஆ அப்போ நான் எப்படி எனக்கு கோவம் வராமல் இருக்கும்? நீங்களே சொல்லுங்கள். ஆ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்காமல் உங்கள் இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. உனக்கு தான் வாய் ஓவரு. வாய் ஓவராக தாங்க இருக்கும். நான் பட்ட கஷ்டம் அப்படி. நான் உங்களெல்லாம் திட்டலை, அதை புரிஞ்சுக்கோங்க. எத்தனை தடவை தான் உங்களுக்கு நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மத்தியானம் வந்து பாப்பாவுக்கு நாட்டுக்கோழி முட்டை அவிச்சு இதோட வச்சு கொடுக்கணும். அப்புறம் செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.